மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் என்னெல்லாம் சிறப்பு இருக்குது இந்த கால நேரத்துக்கு கிரக மாற்றத்துக்கு தகுந்தாற் போல இப்ப என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு நாம கவனிச்சோம் அப்படின்னா, நிர்வாக மாற்றம் ஏற்படும். அதே போல தெய்வ மாற்றங்களே ஏற்படும். இதனால் வரைக்கும் நான் இந்த சாமியை கும்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ எல்லாரும் என்னுடைய நண்பர் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாரு, அதனால அவருக்கு ஒரு நல்லது நடந்தது, அதனால நானும் அந்த கோவிலுக்கு போகலான்னு இருக்கேன்னு மனசு சொல்லும். அப்போ தெய்வ மாற்றங்களே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சரி, பதவியில் இருக்கக்கூடிய உள்ளவர்களுக்கு பதவி இன்னும் உயர்வு ஏற்பட போகுது. அதே நேரத்தில் உங்களுடைய தகுதியும் திறமையும் உயரக்கூடிய நேரமாக இருக்கும். ரெண்டாம் இடத்து ராகுவை நீங்க சாதாரணமா நினைக்க வேண்டாம் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சனியும் ராகும் எப்பவுமே ஒத்து போகாது. மூன்றாம் இடத்துல சனி, அப்போ பக்கத்திலேயே சனி பகவான் இருக்கும்போது ராகுவோட ஆட்டம் ஆரம்பமாகும். மகர ராசிக்காரங்க இப்ப ஏறலாம் சிகரம், அந்த மாதிரியான ஒரு நேரமாக இருக்கிறது. சரி, என்னென்ன நடக்கும்? கல்வி படிக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். ஏற்கனவே கல்வி படிச்சு முடித்த மாணவ மாணவிகளுக்கு ஊர் மாற்றத்தோட